உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா. இந்த படத்திற்கு இசைக்கோர்ப்பு பணியில் ஈடுபடுவதற்கு M S V T K Ramamurthy இவங்களை அப்படி கூட்டு போய் பெங்களூருக்கு தனியாக கடத்திட்டு போயிட்டாங்க. இந்த கர்ணனுக்கு தெரியாத வில் வித்தையே கிடையாது. ஆனால் குருட்சேத்திர போரில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்த சாரதி அவரே கர்ணன்ட்ட வந்து ஒரு சூழல்ல, கர்ணா நீ இறக்கத்தான் வேண்டும், நான் கற்ற வித்தைகள் என் வீரங்கள் எல்லாம் வெளிக்காட்டாமலேயே நான் இறந்து விட வேண்டுமா கிருஷ்ணா, என்னை நாளை உலகம் என்ன சொல்லும்? கடைசி நேரத்திலும் கூட அர்ஜுனின் அம்புபட்டு கர்ணன் இறக்கவில்லை. கர்ண மகாராஜா சபையைச் சேர்ந்த வீரர்கள் அந்த சிறுவனை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டு எல்லைக்குட்பட்ட பாடசாலைக்கு இந்த சின்ன பையன் தீ வச்சுட்டான் மகாராஜா. இவர் உடனே, எப்பா இந்த வீரர்கள் சொல்வது உண்மையா? பாடசாலைக்கு தீ வைத்தாயா? அந்த பையன் ஆமாம் அரசே ஒத்துக்கொள்கிறான். நடிகர் திலகத்தின் நடிப்புக்கு எத்தனையோ படங்கள் உதாரணம். கர்ணன் ஒரு மாபெரும் உதாரணம். கர்ணன் படத்திலேயே எத்தனையோ காட்சிகளை சொல்லலாம். கர்ணன் என்கின்ற படத்தினுடைய தனிச்சிறப்பு நடிகர் திலகம் SivajiGanesan அவர்கள் நடித்த கர்ணன் இந்த படத்தினுடைய தனிச்சிறப்பு. அதாவது கர்ணன் படம் தயாரிப்பு இயக்கம் பி ஆர் Panthulu அவர்கள், இசை மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy. இந்த படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் நாயகன் கர்ணனாக. இந்த படத்தில் தேவிகா, எஸ் ஏ அசோகன், நடிகர் திலகம் சாவித்திரி, முத்துராமன், என் டி ராமாராவ் கிருஷ்ணனாக, இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள். வண்ணத்தில் மிகப்பெரிய கேமராமேன் வின்சென்ட் வண்ணத்தில். இந்த படத்தில் பாடல்கள், என் உயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி, எப்படிப்பட்ட பாட்டு. அது மட்டுமா, இரவும் நிலவும் வளரட்டுமே நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே, ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அந்த பாட்டு. மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம், அந்த பாட்டு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. எத்தனை அற்புத பாடல்கள். இசையமைப்பாளர்கள் மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy, பாடல்கள் கவியரசர் கண்ணதாசன். பி ஆர் Panthulu அவர்களை எல்லோரும் மாமா மாமா என்றுதான் அன்போடு அழைப்பார்களாம். எப்படி இசையமைப்பாளர் திரையிசைத்திலகம் கே வி மகாதேவன் அவர்களை திரையுலகில் அனைவரும் செல்லமாக மாமா மகாதேவன் மாமா மகாதேவன் என்று அழைப்பார்களோ, அதுபோல பி ஆர் பந்துலுவை அனைவரும் மாமா, குறிப்பாக நமது எம் எஸ் வி அவர்கள் மாமா மாமா என்றுதான் செல்லமாக அழைப்பார். பி ஆர் Panthulu அவர்தான் தயாரிப்பாளர், இயக்குனர். இந்த பி ஆர் Panthulu தான் நடிகர் திலகத்தை வைத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை உருவாக்கி இயக்கியவர். சரி, இப்போ கர்ணனுக்கு வாங்க. இந்த படத்திற்கு இசைக்கோர்ப்பு பணியில் ஈடுபடுவதற்கு எம்எஸ்வி டி கே Ramamurthy இவங்களை அப்படி கூட்டு போய் பெங்களூருக்கு தனியாக கடத்திட்டு போயிட்டாங்க. அப்போ பி ஆர் Panthulu கிட்ட எம்எஸ்வி மற்றவங்கெல்லாம் என்ன ஒபினியன் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கர்ணன் மாதிரி வரலாற்று காவியங்களுக்கு, புராண காவியங்களுக்கு பெரும்பாலும் திரை இசைத்தலகம் கே வி மகாதேவன் அவர் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் திரை இசைத்தலகம் கே வி மகாதேவனுடைய சீடர் தானே நமது எம்எஸ்வி. ஆக இப்படி இருக்க, இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான காவியம் நடிகர் திலகம் சிவாஜி கர்ணனாக நடிக்கிறார், கலர் படம், மிகப்பெரிய பொருட்செலவு. இப்படிப்பட்ட படத்திற்கு கே வி மகாதேவனை போடாமல் அது என்ன மெல்லிசை மாமன்னர்கள் என்றெல்லாம் சிலர் குழப்பி விட, ஆனால் தெளிவாக முடிவெடுத்து விட்டார் பி ஆர் Panthulu. இந்த படத்திற்கு மெல்லிசை மாமன்னர்கள் எம்எஸ்வி டி கே Ramamurthy இவங்க தான் சரியானவர்கள் என்று தீர்மானித்து இவர்களையும் கண்ணதாசனையும் கடத்தி கொண்டு பெங்களூருக்கு கம்போசிங் போயிட்டாங்க. ஏன்னா கண்ணதாசன்லாம் கிடைக்க மாட்டார், அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போவும் அங்கே கர்ணன் படத்திற்கு இசை ஊட்டிய அந்த அறையை பற்றி இப்போதும் எம்எஸ்வி தன்னுடைய நிறைவு காலகட்டத்தில் கூட ரொம்ப பிரபலியமாக பேசுவார். அப்போது எம்எஸ்வி கேட்டிருக்காரு, மாமா Panthulu அவர்களே, கர்ணன் படத்திற்கு எத்தனை பாடல்கள், நான் என்ன ஸ்டைலில் இசையமைக்கணும், என்னென்ன பண்ணணும், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் குறிப்பு கொடுங்கன்னு இருக்காரு. பி ஆர் Panthulu சொல்லியிருக்காரு எம்எஸ்வியை பார்த்து, எம்எஸ்வி விசு அவர்களே, இது கர்ணன் காவியம், மெல்லிசை மாமன்னர்களாகிய நீங்கள் எம்எஸ்வி டி கே Ramamurthy, உங்களுடைய திறமை எனக்கு தெரியும், உங்களுக்கு நான் புதுசாக எடுத்து சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் கைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முழு சுதந்திர உரிமை, உங்களுக்கு மேலே வானம்தான் எல்லை, கீழே பூமிதான் எல்லை, இடையில் நீங்கள் தான் பறக்கிறீர்கள். எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் கற்பனையை அவிழ்த்து விடுங்கள். உங்களை இயக்குனர் தயாரிப்பாளர் என்கின்ற முறையில் நான் கட்டி போட தயாராக இல்லை, நான் அதை விரும்பவும் இல்லை. உங்களால் முடியும், கர்ணனை இசையால் காவியமாக்குங்கள் அப்படி சொல்லிட்டு போயிட்டாராம். கண்ணதாசன் அவர்கள் மெல்லிசை மாமன்னர்கள் இணைந்து தீர்க்கமாக இவர்களே மெட்டமைத்து பாடல்களை உருவாக்கி வார்த்தைகளை தந்து இவங்க தான் அந்த இசையில முழுக்க முழுக்க ஈடுபட்டிருக்காங்க. நம்பினோர் கைவிடப்படார் அல்லவா இசை உலகில் எம்எஸ்வியை, டி கே Ramamurthy யை, கவியரசர் கண்ணதாசனை, பாடல்கள் அத்தனையும் மிக அருமையாக வந்துவிட்டது. இந்த கர்ணன் படத்துல கர்ணன் என்கின்ற கதாபாத்திரத்திற்கு நடிகர் திலகம் SivajiGanesan எந்த அளவிற்கு மேட்சிங்கோ. சிவாஜி தான் கர்ணனா, கர்ணன் தான் சிவாஜியா? அங்கே என்டிஆர் தான் கிருஷ்ணனா, krishnan தான் என்டிஆரா? அப்படி முத்துராமன் தான் அர்ஜுனனா, அர்ஜுனன் தான் முத்துராமனா? அசோகன் தான் துரியோதனனா, துரியோதனன் தான் அசோகனா? இப்படி அனைவரும் அசத்தி விட்டார்கள். இந்த படத்துல பொதுவா மகாபாரதத்துல தர்மன் அவர் ஒரு கதாபாத்திரம், தர்மத்தின் குணம் கொண்டவர் தர்மன். பொதுவா சொல்லுவாங்க மகாபாரதத்தில் தர்மத்தின் அடிப்படையில் தர்மன், ராமாயணத்தில் தர்மத்தின் அடிப்படையில் ராமன். தர்மனும் ராமனும் தர்மத்தின் அடிப்படையில் உதித்த கதாபாத்திரம் என்றாலும் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னா, மகாபாரதத்தில் தர்மன் தர்மமே குணமாக கொண்டவன், ராமாயணத்தில் ராமன் தர்மத்தையே உருவமாக கொண்டவன், அவன் தர்மஸ்வரூபி. இதுதான் வித்தியாசம். ஆக மகாபாரதத்தில் தர்மத்தின் அம்சமாய் தர்மன், அர்ஜுனன், இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரமும் அங்கே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. பீஷ்மர், துரோணாச்சாரியார். ஆனால் கர்ணன் என்கின்ற கதாபாத்திரம் அது தனி டிசைன். இன்னமும் மகாபாரதத்தில் உனக்கு பிடித்த கேரக்டர் யாருன்னு யாரையாவது கேட்டா டக்குன்னு சொல்றாங்க கர்ணன். அது என்ன கர்ணன் என்கின்ற கதாபாத்திரம் தனித்துவம் வாய்ந்தது என்று சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்ணன் வீரத்தில் எந்த வகையிலும் யாரையும் விட குறைந்தவன் அல்ல, நல்லவன், நல்ல மாண்புகள் உடையவன், பண்பாளன், பாசக்காரன், நேசக்காரன், விசுவாசம் மிக்கவன். பிறர் இவர் மீது விசுவாசம் கொண்டால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவன், எல்லா வகையிலும் நல்லவன், எல்லா வகையிலும் வல்லவன் கர்ணன்.
இந்த கர்ணனுக்கு தெரியாத வில் வித்தையே கிடையாது. ஆனால் குருட்சேத்திர போரில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்த சாரதி அவரே கர்ணன்ட்ட வந்து ஒரு சூழல்ல, கர்ணா நீ இறக்கத்தான் வேண்டும், அர்ஜுனன் கையால் நீ இறக்கத்தான் வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் கர்ணா என்று, கர்ணா நீ மரணிக்க வேண்டும் என்று கர்ணங்கிட்ட கிருஷ்ணன் கையெடுத்து வணங்கி வேண்டுகோள் விடுப்பார். இப்ப கர்ணன் கேட்பார், கிருஷ்ணா நீ பகவான், அனைத்தும் அறிந்தவன், நீ ஒன்று சொன்னால் சரியாகத்தான் இருக்கும், ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், நான் சாக தயார், அதுலேயும் அர்ஜுனன் கையினால் சாக தயார், ஒரு தப்பு இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் கிருஷ்ணா, நான் வீரமிக்கவனா இல்லையா கிருஷ்ணா, அதை சொல்லு கிருஷ்ணா அப்படிங்கிறார். கர்ணா உன்னை மிஞ்சியவன், உன்னை மிஞ்சிய வீரவான் உலகத்தில் இல்லை கர்ணா என்று கிருஷ்ணன் சொல்ல, கர்ணன் கேட்கிறாரு, அப்படி இருக்க கிருஷ்ணா நான் கற்ற வித்தைகள் என் வீரங்கள் எல்லாம் வெளிக்காட்டாமலேயே நான் இறந்து விட வேண்டுமா கிருஷ்ணா? என்னை நாளை உலகம் என்ன சொல்லும்? என்னை ஒரு வீரவான் என்று ஏற்றுக்கொள்ளுமா, கோழை என்று ஏசாதா என்று கேட்க, இப்போது கிருஷ்ணன் சொல்லுவாரு, கர்ணா உன்னை வித்தையில் மிஞ்ச வீரத்தில் மிஞ்ச எவராலும் முடியாது, உன்னை அழிக்க எவராலும் முடியாது, உன்னை வெல்ல எவராலும் முடியாது. நீ மிகச்சிறந்த வீரவான் என்பதற்கு எது உதாரணம் தெரியுமா? என்னை நீ பகவான் என்று ஒத்துக்கொண்டாயே. கிருஷ்ணன் சொல்றாரு, நான் பகவான் தானே, நானே உன்னை பார்த்து கையெடுத்து வேண்டுகோள் விடுக்கிறேன் கர்ணா, நீ இறந்து விட வேண்டும் என்று, நீ இறக்க வேண்டும் என்று நான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நான் உன்னை கையெடுத்து வணங்கி வேண்டி கேட்கிறேன் என்றால் உன் உயர்வு எங்கே இருக்கிறது? நீ வீரன் என்பதற்கு இதை விட என்ன வேண்டும் என்று கேட்க, அப்போதுதான் கர்ணன் அந்த கண்ணீரை தடைத்துக் கொண்டு, நான் தயார் கிருஷ்ணா, நான் சாகத் தயார், அர்ஜுனனை என் மீது பானமிடச்சல் என்று சொல்ல இந்த சம்பவம் அரங்கேறுகிறது என்றால், கடைசி நேரத்திலும் கூட அர்ஜுனின் அம்புபட்டு கர்ணன் இறக்கவில்லை. கர்ணன் இறக்க வேண்டும் என்றால் அவன் புண்ணியத்தை வாங்க வேண்டும், அதற்கும் பகவான் தான் வர வேண்டும். இப்படிப்பட்ட மிக உயரிய கதாபாத்திரம் கர்ணன் கதாபாத்திரம். இந்த கர்ணனை மையப்படுத்தி கர்ணன் என்கின்ற மாபெரும் காவியத்தை உருவாக்க பி ஆர் Panthulu திட்டமிட்ட போது இதை நடிக்க நடிகர் திலகத்தை தவிர வேறு யாரை தேர்ந்தெடுப்பது? நடிகர் திலகத்தினுடைய உருவம், அவர் நிற்பது, நடப்பது, வசனங்கள் பேசுவது, அவர் ஒவ்வொரு காட்சியிலும் நடிப்பது, சிவாஜி தான் கர்ணனா, கர்ணன் தான் சிவாஜியா என்று நம்மை கேள்வி கேட்க வைத்து விட்டார். இது சம்பந்தமாக ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம் போல் தெரிகிறது. கர்ணனால் சிவாஜிக்கு பெருமையா, சிவாஜியால் கர்ணனுக்கு பெருமையா? அதில் ஒரு காட்சி. கர்ண மகாராஜா தன்னுடைய தர்பாரில் அமர்ந்து தர்பார் செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஒரு சிறுவனை கர்ண மகாராஜா சபையைச் சேர்ந்த வீரர்கள் அந்த சிறுவனை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களால் துரத்தப்பட்ட அந்த சிறுவன் கர்ண மகாராஜாவுடைய அந்த தர்பாருக்குள்ளே வருகிறான். கர்ண மகாராஜா சிவாஜி அப்படி விட்டிருக்கிறார். அந்த பையன் ஓடி வந்து மகாராஜா என்னை காப்பாற்றுங்கள் என்று கர்ணனின் கால்களை விழ, சிறுவன் விழுகிறானே என்று அந்த கர்ணன் என்கின்ற சிவாஜி அந்த சிறுவனின் முகத்தை ஏந்தி பார்த்து, அவன் விழிகளில் வழிகின்ற கண்ணீரை பார்த்து கண்ணீரை துடைத்து, யாரப்பா இந்த சிறுவனை துரத்துவது என்று பார்த்தால் கர்ணனுடைய வீரர்கள், இவர் சோல்ஜர்ஸ். ஏனப்பா சிறுவனை துரத்துகிறீர்கள், என்ன தவறு செய்தான்? அப்ப அவங்களும் சொல்றாங்க, மகாராஜா நம்ம நாட்டு எல்லைக்குட்பட்ட பாடசாலைக்கு இந்த சின்ன பையன் தீ வச்சுட்டான் மகாராஜா. இவர் உடனே, எப்பா இந்த வீரர்கள் சொல்வது உண்மையா? பாடசாலைக்கு தீ வைத்தாயா? அந்த பையன் ஆமாம் அரசே ஒத்துக்கொள்கிறான். ஏனப்பா பாடசாலைக்கு தீ வைப்பது தவறு என்று உனக்கு படவில்லையா? அப்பதான் அந்த பையன் சொல்றான், கர்ண மகாராஜா அறிவை ஊட்டுகின்ற பாடசாலைக்கு தீ வைப்பது தவறுதான், இருப்பினும் ஏன் வைத்தேன்? நான் தாழ்குலத்தைச் சேர்ந்தவனாம், என்னை அந்த பள்ளியில் சேர்க்க மாட்டார்களாம். எங்களை ஆள்கின்ற கர்ண மகாராஜா இருக்கக்கூடிய நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு பேதம் இருக்கக்கூடாது என்று நினைத்தேன், அந்த பாடசாலைக்கு தீ வைத்தேன் என்று அந்த பையன் சொல்லும் போது கர்ண மகாராஜா ஆகா என்று அவனை அணைத்து கொண்டு அவனை தட்டி, அதிலும் கர்ண மகாராஜாவான் நடிகர் திலகம் அந்த காட்சியில் நடித்திருக்கும் விதம், அந்த பையனின் கண்ணீரை தடைத்து இந்த பையனை மார்போடு அணைத்துக் கொண்டு வீரர்களை பார்த்து நீங்கள் போகலாம் என்று இந்த காட்சியில் தன்னுடைய ஆட்சியிலே பள்ளிக்கூடத்தில் சேர்க்கின்ற மாணவர்களில் உயிர்குலம் தாழ்குலம் என்று, என்னுடைய ஆட்சியிலே பள்ளிக்கூடத்தில் சேர்கின்ற மாணவர்கள் மத்தியில் உயர்குலம் தாழ்குலம் என்று பிரிவினை இருக்கிறதா, என்ன கொடுமை என்று இவர் உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள இந்த சிறுவனை ஆறுதல் படுத்தி அந்த காட்சியில் நடிகர் திலகம் நடித்திருக்கும் விதம். நடிகர் திலகத்தின் நடிப்புக்கு எத்தனையோ படங்கள் உதாரணம். கர்ணன் ஒரு மாபெரும் உதாரணம். கர்ணன் படத்திலேயே எத்தனையோ காட்சிகளை சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு சாதாரண காட்சி என்று வைத்துக் கொள்ளுங்களேன், நடிகர் திலகம் மிக அதிகபட்சமாக நடித்த காட்சிகளை ஒப்பிட்டு பார்த்தால் இது மிகவும் சாதாரணம். ஆனால் இதிலும் நடிகர் திலகம் நடிப்பின் சிகரத்தை தொட்டிருப்பார். இந்த காட்சியை நடிகர் திலகம் நடிப்பதை பார்த்து நமக்கே விழிகளில் கண்ணீர் வழியும். அது மட்டுமா, தன்னுடைய மனைவியோடு முதலிரவு காட்சி, கண்ணுக்கு குலமேது அந்த பாட்டில் கர்ணன் ஒரு தாழ்குலத்தைச் சேர்ந்தவன் என்று பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தேரோட்டியின் பிள்ளை, இவனுக்கு யாரும் அங்கீகாரம் தரவில்லை. துரியோதனன் கொடுத்தான் அங்கீகாரம். ஆனால் இவன் மனதுக்குள் தன்னை தாழ்குலம் என்று அனைவரும் பழிக்கிறார்கள் என்ற எண்ணம் கர்ணனுக்குள் இருக்கிறது. ஆனால் மனைவி கணவன் என்கின்ற கர்ணனை ஆதரித்து பாடுகின்ற பாட்டாக, அதிலும் அந்த அந்த நேரத்தில் சிவாஜி அதற்கு இணங்கி நடித்திருக்கும் விதம், அதிலும் கர்ணன் படத்தில் நிறைவு காட்சியில் அந்த தேர் சக்கரத்தில் அம்புகளை தாங்கி குற்றுயிரும் கொலையுருமாக அந்த கர்ணன் என்கின்ற நடிகர் திலகம் என்று நடித்து அந்த கண்களெல்லாம் செருக இவர் நடித்திருக்கும் விதம், இவரது புண்ணியத்தை வாங்கினால்தான் இவர் இறப்பார், இவரை கொல்ல எவராலும் முடியாது என்கின்ற அந்த உண்மையை உணர்ந்த பகவானே வந்து என்டிஆர் நடித்திருக்கும் விதம், சிவாஜியிடம் அந்த புண்ணியத்தை வாங்கி செல்ல, அப்போது தர்ம தேவதைகளே கர்ணனை வந்து விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்ல அந்த காட்சியை படமாக்கி இருக்கும் விதம், SivajiGanesan அவர்கள் மாவீரன் கர்ணனாக நடித்திருக்கும் விதம், அந்த இறக்கும் தருவாயிலும் அந்த வீரம் குன்றாமல் கொலையாமல் அந்த தர்மத்தினுடைய குணம் கொலையாமல் அவர் நடித்திருக்கும் விதம், அதிலும் அதிலும் ஒரு பாடல் ஒன்றில், இதில் எம்எஸ்வி டி கே Ramamurthy யை பாராட்டுவதா, இந்த பாடலை வார்த்தைகளில் புனைந்து கொடுத்த கண்ணதாசனை பாராட்டுவதா, இந்த பாடலுக்கு குரல் கொடுத்த சீர்காழி கோவிந்தராஜனை பாராட்டுவதா, அல்லது இந்த பாடலில் இந்த படத்தில் நடித்தார்களே மாவீரன் கர்ணனாக நடிகர் திலகம் என்டிஆர் krishnan, அர்ஜுனன் முத்துராமன் இவங்கெல்லாம் நடித்தாங்களே, அந்த பாட்டை கொஞ்சம் சொல்றேன் கேளுங்க. அந்த பாடலை பாட மீண்டும் சீர்காழிதான் வர வேண்டும். அப்படி ஒரு பாடலை இசையமைக்க மீண்டும் மெல்லிசை மாமன்னர்கள் தான் பிறக்க வேண்டும். ஆனாலும் இசைத்துறையில் மிகப்பெரிய மிகச்சிறிய சிறுவன் உங்கள் தோழர் LVAadhavan, நான் பாடி காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, பாடுகிறேன். ஆனால் அப்படியெல்லாம் என்னால் பாட முடியாது. ஆனால் சில உணர்வுகளை சொல்லியாக வேண்டும், அதற்காக பாடுகிறேன். நான் பாடி காட்டும் போது இசைத்துறையில் நான் செய்யக்கூடிய பிழைகளை பொறுத்து நான் காட்டக்கூடிய உணர்வை மட்டும் பெற்று இந்த பாடலின் உள்சாராம்சத்தை புரிந்து கொள்ளுங்கள். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடரான்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்து நிற்கும் மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய். வீரத்தில் இதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். ஆ ஆ என்னை அறிந்தாய், எல்லா உயிர்களும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல் மனதன்றோ, காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடி அனைத்தும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்ன இந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே சாட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுகு, நின் கைவன்மை எழுகு, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. ஆ தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் ஆனேல் தர்மமே மறுபடியும் வெல்லும். இது பாடல் அல்ல, இது மந்திரம், இது திருமந்திரம். எம் எஸ் வி இந்த கீதாச்சாரத்தின் சாரத்திற்கு பகவத்கீதை, மகாபாரதத்தினுடைய சாரம் பகவத்கீதை, பகவத்கீதையின் சாரம் கீதாச்சாரம். இந்த கீதாச்சாரத்தின் சாரம் கவியரசர் கண்ணதாசனின் சாரம், மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் வி டி கே ஆரினுடைய இசைச்சாரம். இந்த சாரப்பாடலுக்கு அந்தந்த கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர்கள் அவரவர்கள் அவரவர்கள் கிடப்பில் கிடந்தவாறே நடித்துக் கொடுத்திருக்கும் விதம் அடே அப்பா. இந்த பாடல் பாடல் அல்ல, மந்திரம். இந்த பாடலை ஒரு முறை பாடினால், யாரும் தப்பாக பாடினாலும் அதை கேட்டால் நம் உடலுக்குள் ஒரு காந்த சக்தி ஏறுவது உண்மை. இந்த பாடல் ஒலிக்கப்படுகின்ற ஒளிர்கின்ற இடத்தை சுத்தி சுமார் முப்பத்தி மூணு சதுர கிலோமீட்டருக்கு எந்த பாவச் செயலும் நடக்காது. இந்த பாட்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி உண்டு. இப்படிப்பட்ட ஒரு பாடலை கர்ணனில் இணைத்து நடிகர் திலகத்தினுடைய நடிப்பின் உச்சத்தையும் இணைத்து கர்ணன் என்கின்ற காவியத்தை வண்ணமாக்கி கொடுத்தார்களே. இந்த படத்தில் இன்னும் எத்தனை சிறப்புகளை எடுத்து எடுத்து சொல்வது. அந்த சூரிய பகவானையே கண்ணதாசன் வார்த்தைகளில் சூரிய பகவானையே தாயாகவும் நினைத்து பாடினான், தந்தையாகவும் நினைத்து பாடினான். ஒரே பொருளை, இயற்கை பொருளை தாயாகவும் நினைத்து தந்தையாகவும் நினைத்து அந்த கடவுளுக்கு தாய் மரியாதை, தந்தை மரியாதை சூரியனுக்கு. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி. சூரிய பகவானை அம்மையப்பனாக கண்ணதாசன் பிழிந்து கொடுத்திருக்கும் வார்த்தைகளை உச்சரித்து நடிகர் திலகம் பாடும்போது அவரது முகத்தில் என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு பரவசம். ஆகா, அந்த சூரிய புத்திரன் மாவீரன் கர்ணன், நடிகர் திலகம். கர்ணனுக்குள்ளே நடிகர் திலகம் புகுந்து விட்டாரா, நடிகர் திலகத்திற்குள்ளே கர்ணன் புகுந்து விட்டாரா? பிரித்து பார்க்க முடியவில்லையே. மக்கள் திலகம் எம்ஜிஆரே சொல்லியிருக்கிறாரே பலமுறை, என் தம்பி நடிகர் திலகம் உலகிலேயே மிகச்சிறந்த நடிகன் என்று மக்கள் திலகம் எம்ஜிஆரே சொல்லி இருக்கிறார். அவங்க சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்க? ராஜரிஷி பட்டம், வசிஷ்டர் திருவாயால் விஸ்வாமித்திரனுக்கு ராஜரிஷி பட்டம். எம்ஜிஆரே சொல்லலையா நடிகர் திலகத்தை பார்த்து, என் தம்பி உலகின் மிகச்சிறந்த நடிகர் என்று? வசிஷ்டர் வாயால் விஸ்வாமித்திரருக்கு ராஜரிஷி பட்டம். எம்ஜிஆர் தன் வாழ்க்கையின் நிறைவு நாள் வரை இந்த செய்தியை சொல்ல தவறவே இல்லையே, நடிகர் திலகத்தை பாராட்ட தவறவே இல்லையே. நடிகர் திலகம் வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் சென்று அங்கே பல விருதுகளை பெற்று மிகச்சிறந்த நடிகன் என்று பாராட்டு பெற்று மீண்டும் சென்னைக்குள் வரும்போது எம்ஜிஆர் தலைமையில் தானே நடிகர் திலகத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பே நடந்தது. வெளிநாடு சுற்றி வந்த, வெளிநாட்டில் தமிழின் பெயரையும் தக்க வைத்த, வெளிநாட்டில் தமிழ்நாட்டின் பெயரை உயர்த்தி பிடித்த நடிகர் திலகத்தினுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் முடிந்து அவர் பல பாராட்டுதல்களையும் விருதுகளையும் தன்னுடைய நடிப்புக்காக பெற்று மீண்டும் சென்னைக்கு கால் வைக்கும் போது அன்னைக்கு எம்ஜிஆர் தலைமையில் SivajiGanesan அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு தரப்பட்டது. மக்கள் திலகத்தின் தலைமையால் நடிகர் திலகத்திற்கு வரவேற்பு.
இதையெல்லாம் நினைக்கும் போது, இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு இன்பமாக இருக்கிறது. இந்த இன்பத்தை பலரும் பெற வேண்டாமா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றியுடன் உங்கள் தோழர் LVAadhavan.